வணக்கம். இன்று மகாகாளி வித்தையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த காளி மாதா ஒரு தனிமையான ஒரு தெய்வம். இவள்தான் முதலாவது வித்தை. நம்மளோட பாரத தேசத்தில் வங்காளம், அஸ்ஸாம், ஆந்திரம் போன்ற மாநிலத்தில், தமிழ்நாட்டில் சில இடங்களில் இவளுக்கு வழிபாடு செய்யப்படுகிறது. மகாகவி காளிதாசரும் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் விவேகானந்தாரும் பாரதியாரும் இந்த தேவியை உபாசனை செய்ததுனால, அவளோட மந்திரங்களை ஜபம் பண்ணதுனால ரொம்ப ரொம்ப ஒரு மேன்மையாக காலத்தில் அழியாத ஒரு புகழை அவங்க வந்து பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. காளி மாதானா என்னப்பா? காளி மாதா என்றால் உலகில் ஏற்படும் மாற்றங்களை மாறுதல்களையும் குறிப்பவள் அவள். அதனால தான் ஃப்யூச்சரில் நடக்க போகிறதெல்லாம் காளி வந்து நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாள். காளி உபாசனை எடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்மளோட செயல்களும் அதில் போல காளி உபாசனை பண்ணும்போது நம்மளோட செயல்களும் மாறிக்கொண்டே இருக்கும். நாம் புரிகிற செயல்களில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த காளி மாதாவோட அருள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. வெளித்தோற்றத்தில் அவள் பயங்கரமாக காட்சியளித்தாலும் பக்தர்களோட நோய் துன்பம் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய ஒரு மகா தாயா, மகா சக்தியா இவள் விளங்குகிறாள். ஜனனம் மரணம் சம்சார பந்தத்தை, பிறப்பு இறப்பு சம்சார பந்தத்தை வேருடன் எடுத்து எரிபவள். இவளை வழிபடும் போது எல்லாம் நம்மளை விட்டு, ஜனனம் மரணம் சம்சார பந்தம் எல்லாமே நம்மளை விட்டு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கொல்லி வேரோடு புரிய புடுங்கி எரியக்கூடியவ. அவ்வளோ ஒரு சக்தி படைச்சவ. ஏன்னா இவளை நம்ம விரும்புகிற போது, இவளை விரும்ப ஆரம்பிச்சிட்டாலேவும் நமக்கு சகல விதமான வித்தைகளும் ஞானத்தையும் செல்வங்களையும் எண்ணிலடங்கா முக வசீகரத்தையும் தரக்கூடியவள் தான் இந்த காளி, மகா காளி. இவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த நம்ம தாமதம் பண்ணால் அவளுக்கு சுத்தமாக பிடிக்காது. ரொம்ப சுறுசுறுப்பான ஒரு தெய்வம் அப்படின்னா காளி. காளியை வழிபடுறவங்களுக்கு வந்து குயிக்காக எதையுமே நம்ம செய்கிறோம் அப்படின்னா வேலைகளை செய்யக்கூடியவள் இந்த காளி. இதில் இன்னொரு விஷயம், ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவளை வழிபடும் பக்தர்கள் உபாசகர்கள் யாராக இருந்தாலும் பயமற்றவளாக செய்து விடுவாள். காளியோட மந்திரத்தை ஈஸியாக ஜெபம் பண்ணிடலாமா? சத்தியமாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா காளியை நம்ம உபாசனை எடுக்கிறோம், ஒரு மந்திரங்களை சொல்லும்போது நாற்பத்தெட்டு நாட்கள் நம்மளுக்கு எண்ணில் அடங்கா சோதனைகளும், ஒரு சம்சார பந்தத்தில் இருக்கிறவங்களை பிரித்து கூட வச்சு அவங்களுக்கு புக்தியையும் நமக்கு ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மகா சக்தி படைச்சவள். ஆனால் இவ ரொம்ப பாசமான ஒரு தெய்வம். இயற்கையில் உற்பத்தியாகக்கூடிய பஞ்சபூதங்கள், வெள்ளம், சூறாவளி, பூகம்பம் எல்லாமே இவளுடைய திருவிளையாடல் தான். அதனால தான் வரக்கூடிய முன்னேற்பாடாக வரக்கூடிய சில விஷயங்களெல்லாம் நான் வந்து கரெக்டாக சொல்லிக்கிட்டே வர்றேன். ஏன்னா அவள் எனக்குள்ளே இருந்து இந்த நேரத்தில் இது நடக்கும், இந்த நேரத்தில் மழை பெய்யும், இந்த இடத்துல சூறாவளி வரும்ன்றத அவள் எனக்கு முன்கூடியே தெரிவித்து விடுவாள். ஏன்னா காளி உபாசனை என்றது மிக சக்தி வாய்ந்த ஒரு உபாசனை. இவள் வந்து சிவபெருமானையே கீழே தள்ளி அவன் மீது கால் வைத்து நிற்கிறாள். ஏன்? அந்த கதையும் புராணத்தை பற்றி பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு காரணம் இருக்கிறது, அதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. அந்த காரணத்தை இதுவரை சரித்திரத்திலேயோ வரலாறுலேயோ யாரும் சொன்னதில்லை. அவள் சொல்வதைத்தான் நான் இங்கே சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறேன். இவளுடைய உக்ரம் பார்த்தீங்கன்னா அளவு கடந்து எதிரே வந்த தன் கணவனையும் கீழே தள்ளி அவன் மீது ஏறி துவைக்கிறாள். அந்த அளவுக்கு வந்து ஒரு உக்ரமான தெய்வம். தீயதை அழிப்பதில் முதன்மையானவள், கோபதாகங்களை உருவாக்குவதில் இவளை முதன்மையானவள். காளி உபாசனை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எண்ணிலடங்கா கோபங்கள் வரும், எக்கச்சக்கமான விஷயங்கள் வரும். அதெல்லாம் வந்து காளி உபாசனை எடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம பொறுமையாக இருந்து தான் ஆகணும். ஏன்னா அவன் நம்மளோட இறங்கிட்டா அப்படின்னா பல அற்புதமான விஷயங்கள் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். இந்த காளி உபாசனை இருபது நாள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு பதினைந்தாவது நாளே என்னோட கனவுல வந்து அவள் தோன்றிவிட்டாள். கோயில் ஸ்தலங்கள் அவள் இருக்கிறாள். என்னுடைய எனக்கு செய்வினை வைத்தவர்கள் யார் என்றையும் எனக்கு காட்டி கொடுத்தாள். கண்கள் முன்னாடியே இவன் இந்த வீட்டிலிருந்து தான் இவங்க உனக்கு வச்சாங்க, இதுதான் உன்னோட ரச ரத்த சம்பந்தம் அப்படின்னு சொல்லி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா காளி வந்து கனவுல வர்றதுக்கு வந்து நேர காலம் கிடையாதுப்பா. ஏன்னா நான் பார்த்த அளவுக்கு வந்து காளி வந்து நேர காலத்தோடு வந்ததில்லை. அதே மாதிரி அவள் பகலிலையும் கனவாக வந்து நமக்கு சொல்லிவிட்டு செல்வாள், இரவிலும் கனவாக வந்து அவள் சொல்லிவிட்டு செய்வாள். அதனால தான் சிவனே வந்து குழந்தையாக மாறி அழ தாயன்பு தலை தூக்க குழந்தையை எடுத்து தன்னோட உதிரத்தை பானமாக அளித்தாள் இந்த காளி. அவள் கோபக்காரியாக இருந்தாலும் அவளிடம் நாம் அழுகும் பொழுது அவள் தாயன்போடு அதை கேட்டு நமக்காக என்ன தேவையோ அதை நிவர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு மகா சக்தி உள்ள ஒரு தெய்வம். இதனால் தான் சிவன் பெருமான் வந்து அவரோட உக்கிரத்தை எல்லாத்தையும் அவளோட மார்பில் இருந்த அந்த தாய்ப்பாலில் இருந்து எல்லாத்தையும் உறிஞ்சுறார். அதனால தான் இவளை வந்து மந்திரம் ரகசியம் நிரம்பியது என்று நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா ஒரு இரத்தத்தில் பால் ஊட்டப்படும் போது அந்த பாலானது எவன் ஒருவன் குழந்தையாக மாறுகிறானோ, அவளுடைய உண்மையான ஒரு பக்தனாக மாறுகிறானோ அவனுக்கே இதோட ரகசியம் தெரியும். அவள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ரகசியங்களும் பிரபஞ்சத்தில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் தானாக உரைத்து சென்று விடுவாள். அவ்வளோ ஒரு சக்தி இரத்த தெய்வம் இந்த மகாகாளி. நான் எத்தனையோ தெய்வங்களை வழிபட்டிருக்கேன், குல தெய்வத்திலிருந்து எவ்வளோ விஷயங்களை வழிபட்டிருக்கேன். ஆனால் அந்த காளி உபாசனை எடுக்கும்போது சொல்லனா துயரமும் சொல்லனா கஷ்டமும் சொல்லனா வாழ்க்கையில் ஒரு துன்பத்தையும் அடைந்திருக்கிறேன். இது அடுத்த நிலை கடந்து போகும் என்பது நாம் மனதில் உட்கொண்டு அதை நாம் ஒரு ஒரு தீர ஒரு விஷயத்தை நம்ம செய்யப்படுவோமானால் கண்டிப்பாக அந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டே இருக்கும். இது என் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. சுகம் தந்து ஸ்துல சூட்சம காரணத்திற்கு இவளே மூல காரணம். காரண பிரகிருதி அப்படின்னு சொல்றாங்கன்னா ஒவ்வொரு விஷயம் நடக்குது என்றால் அதுக்குண்டான மூல காரணமே மூன்று விஷயம். ஸ்துலம் உடல் சம்பந்தப்பட்டது, சூட்சமம் ரகசியங்கள், காரண பிரகிருதி அப்படின்றதும் போது ஒரு விஷயம் நடக்குது என்றால் அதற்கு இவள்தான் ஒரு மூல காரணமாக அருள் பாலிக்கிறாள். இவள் வந்து சிவன், மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மன் அனைத்து தேவர்களையும் தன்னிடத்தே கொண்டவளாக மிகப்பெரிய ஒரு சக்தியாக திகழுகிறாள் மகாகாளி. புக்தி முக்திகளை புத்தியையும் படிப்பு வராதவங்க, புக்தி இல்லாதவங்க, ஞானம் இல்லாதவங்க இவளை வந்து நம்ம உபாசனை எடுக்கும்போது முக்திகளையும் விசேஷமாக அளிக்க வல்ல ஒரு சக்தியாக இவள் இருக்கிறாள். இவளுடைய மந்திரத்தை பிரம்மா, விஷ்ணு, சிவன், துர்வாசர், வசிஷ்டர், தாத்தரேயர், பிரகஸ்பதி போன்ற தேவர்கள் உபா உபாசித்து அவருடைய மந்திரங்களை சொல்லி அருள் பெற்றவர்கள். அவளுடைய சக்தி அப்படின்றது ஒரு எனர்ஜி. அதை வந்து ஒரு ஒன்று ஒன்னோட ஒன்று நம்ம மல்டிபிள் பண்ணும்போது அதோட ரியாக்ட் நம்மளுக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து இந்த சக்தியை உபாசனை செய்து ஆராய்ச்சி செய்து அவளோட மந்திரங்களை உச்சரித்து அவள் வந்து அவளுடைய அருளை பெற்றவர்கள் இந்த தேவர்கள் அனைவருமே. இந்த மூன்று உலகங்களையும் காக்க வல்லதொரு ஒரு அருமையான மந்திரமாகும் இவளுடைய மந்திரங்கள்.
அதோடு மட்டுமல்லாமல் இவளுடைய மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வரி தொகுப்பில் இருக்கிறது. அந்த மந்திரத்தில் சொல்லப்படும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்மளால் ஜெபம் செய்ய முடியாதப்பா. ஸோ அந்த மாதிரி ஜெபம் செய்ய முயல முடியாதவர்கள் இவளுக்குன்னு ஒரு தியானத்தை மந்திரங்கள் கொடுக்கப்படுகிறது. அந்த தியான மந்திரத்தை நாம் ஒவ்வொரு நாளும் சொல்லும்போது நமக்கு அவளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. அந்த மந்திரம் என்னதுப்பா? கபில ரத்ன சம்பூர்ண பிருத்திவி தானஸ்ய யத் பலம் கோடி ஹோம சகஸ்ரஸ்ய தேவ்யா தனே தனேன தத்பலம் ஏதன் மந்திர ஜபான் மந்திரி முச்சியாதே பிரம்மஹஸ் பிரம்ம ஹத்யாய பித்ரு மாத்ரு வத்யாத்யோச்ச கீ மன்யை சூத்திர பாதகை. இதுதான் அந்த ஜபம். இந்த ஜபத்தை நாம பண்ணும்போது பிரம்மஹத்தி தோஷமும் மாதாவை கொன்ற பாவமும் தீருகிறதப்பா. ரத்தன கூடிய கபால பசுவை, ரத்தனங்கள் கூடிய வெள்ளை பசுவையையும் பூமியும் தானம் செய்த பலனும் பல யாகங்கள் செய்த பலனும் இந்த தியானத்தை நாம் சொல்லும் பொழுது அதுக்குண்டான விஷயங்கள் நமக்கு மகா பாவங்களை தியானத்தினால் போகும் என்பது இந்த மந்திரத்தோட தியானத்தோட பொருளப்பா. சரிப்பா, அவரோட மந்திரம் என்னப்பா? இந்த மந்திரங்கள் வந்து பல விதமாக காளிக்கு மந்திரங்கள் சொல்லப்படுகிறது. இவளோட மந்திரங்களுக்கு வந்து ரெண்டு மந்திரங்களுக்கும், அதாவது ஓம் கிரீம் கிரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் உரூம் உரூம் தட்சிணா காளிகே கிரீம் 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 ஹ்ரீம் ஹ்ரீம் உரூம் உரூம் ஸ்வாகா, ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹும் ஹும் ஹ்ரீம் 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 தட்சிணா காளிகே கிரீம் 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 ஹும் ஹும் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்வாகா. ஸோ இந்த ரெண்டு மந்திரங்களுக்கு வந்து ருஷி வந்து பைரவரப்பா. சந்தஷ் உஷ்ணிக் தேவதைகள். இந்த மந்திரத்தோட தேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா காளி. இவள் வந்து ஒரு மாய பீஜம் உள்ளவள். இந்த மந்திரத்தோட தீர்க்கமான பொருள் என்னன்னா சக்தி. ஸோ இதை நம்ம எப்படி சொல்லலாம்? காளியோட நிறைய மந்திரங்கள் இருக்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு வந்து குறிப்பிட்டு சில மந்திரங்களை தான் சொல்லியிருக்கேன். இவளுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ நிறைய மந்திரங்கள் இருக்குது. ரெண்டு வரியில் ஒரே வரியில் பல மந்திரங்கள் இருக்குது. பொதுவாக அந்த மந்திரங்களை சொல்லும்போது மனமுவந்து ரெண்டு வரியில் சொல்லக்கூடிய மந்திரங்களை காட்டிலும் அவளுக்கு சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை எத்தனை வரியாக இருந்தாலும் ஜபம் பண்ணி நம்ம சொல்லும்போது முழு பலம் நமக்கு உண்மையாகவே கிடைக்குதப்பா.
ஸோ பொதுவாக வந்து நமக்குள்ள ஒரு சோம்பேறித்தனம், குயிக்காக சொல்லி முடியும்னு நினைக்கிறாங்க. குயிக்காக சொன்னோடனே எல்லாருமே குயிக்காக கிடைக்காது. அவளை உணர்ந்து நாம் சொல்லும் பொழுது பல விஷயங்கள் நமக்கு அருள் பாலிக்கிறாள். இவள் மந்திரங்கள் பலவாறு உச்சரிக்கப்பட்டாலும் ஹிம் ஹும் ஹ்ரீம் க்ரீம் க்ரீம் ஹ்ரீம் ஹ்ரீம் தட்சிணா காளிகே ஸ்வாகா, இது ஒரு மந்திரம். க்ரீம் காளியின் அப்படின்றது ஒரு அச்சார மந்திரமாகும். க்ரீம் காளிகே ஸ்வாகா என்பது ஒரு ஆறு அச்சாரங்களை கொண்ட ஒரு மந்திரமாகும். இந்த ரெண்டு மந்திரத்துக்கு ருஷி பைரவர் சந்தஸ் விராட் தேவதா காளி தான். அதாவது என்ன ருஷி பைரவர்னா, ருஷி வந்து பைரவர், அந்த மந்திரத்தோட அச்சாரம் வந்து பைரவர், இந்த மந்திரத்தோட தேவதை வந்து காளி. இந்த காளிக்கு வந்து கபாலினி, குல்லா, குருகுல்லா, விரோதினி, விப்ரசித்தி, உக்ரா, உக்ரப்பிரபா, தீப்தா, நிலையா, ஞானா, பாலகா, மாதா, முத்ரா, சப்த மாதர்கள், அஷ்டு எட்டு திக்கு பைரவர்கள், திக்பாலர்கள் எட்டு திசையிலும், ஜயா, விஜயா, அஜீதா, அபரஜிதா, நித்யா, விலாசினி, தேக்ரி, அகோரா, மங்களா என்பது ஒன்பது சித்திகளும் இவளுடைய ஆவரண தேவதைகள். பொதுவாக அந்த மந்திரங்கள் நம்ம எழுதும்போது அந்த மந்திரத்துக்கு இந்தந்த தெய்வங்களோட பேர்களை நம்ம வந்து எந்திரங்களுக்கு அவளோட எந்திரங்களை வந்து நம்ம கொடுக்கக்கூடிய அந்த இடத்துல நம்ம ஆவணம் பண்ண வேண்டியது. இந்த மந்திரத்தை வந்து நம்ம பொதுவாக வந்து நம்ம அவ வந்து கண்டிப்பாக நம்ம முன்னாடி வரணும், நம்ம ஜெபிச்சு வரணும் அப்படின்னா அந்த மந்திரத்தை பதினாறு லட்சம் முறை நம்ம ஜெபிக்கணும். ஒரு லட்சம் முறை ஜெபிக்கும் போதே நம்மளுக்கு மூக்குலேருந்து சளி வந்துடும். ஆனால் பதினாறு லட்சம் நம்ம ஜெபிக்கிறோம் அப்படின்னா காலும் மாதா வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக அருள் பாலிப்பார் என்கிறார் வசிஷ்ட முனிவர். இந்த மந்திரத்தை நாம் சொல்லும்போது அளவிட முடியாத ஒரு அற்புதமான மந்திரம். நம்மளோட கஷ்ட காலங்களை இந்த மந்திரங்களை ஜெபிக்கலாம். ஒரே நாள் அந்த மந்திரத்தை நம்மளால ஜெபிக்க முடியாது. இதை எப்படி நம்ம ஜெபிக்கணும்? பகல்ல ஒரு தடவை நம்ம உண்டு ஒரு லட்சமும், இரவில் தாம்பூலம் தரித்து படுக்கையில் அமர்ந்து ஒரு லட்சமும், ஆக ரெண்டு லட்சம் ஜபம் நம்ம வந்து பிரச்சனையாக, அதாவது எப்படி சொல்றேன்னா வெளிப்படையாக செய்ய வேண்டும். தெய்வங்கள் அமராம சாதாரணமாக உட்கார்ந்து நம்ம செய்யக்கூடியது. அதன் பிறகுதான் தன்னோட விருப்பங்களை பூர்த்தி செய்ய இந்த பிரயோகம் நம்ம வந்து செய்யணும். எப்படிப்பா ஒரு பகலில் வந்து ஒரு வேளை நான் சாப்பாடு சுட்டு ஒரு லட்சம் அப்படி சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க பொறுமையாக கூட சொல்லலாம். இப்போ காலையில் இந்த மந்திரங்களை நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் தடவை சொல்கிறீங்கன்னா, இரவில் தாம்பூலம் தரிச்சு, தாம்பூலம்னா என்ன, வெத்தலை பாக்கு போட்டுட்டு படுக்கையில் உட்காந்து திருப்பி ஒரு லட்சம் தடவை சொல்லலாம். அதாவது பூஜை அறைக்கு போகாமல் உட்காந்து சொல்லலாம்.
ஸோ இந்த மாதிரி நம்ம ரெண்டு லட்சம் தடவை நம்ம இந்த மந்திரத்தை நம்ம வந்து வெளிப்படையாக நம்ம அந்த இடங்களை தெய்வங்கள்ட்ட போகாமல் நம்ம சொல்லக்கூடிய போது நம்மளோட சக்தி வந்து அவளுடைய ஞானம், அவளோட அமானுஷ்யமான விஷயம், ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வந்து உள்ளிருந்து நமக்கு எடுத்து காட்டுவா, கனவில் வருவாள், இதை தான் நீ செய்யுன்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் தான் அந்த மந்திரங்களை ரெண்டு லட்சம் தடவை சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம பிரயோகமே பண்ணணும். எப்படி நம்ம பிரயோகம் பண்ணணும் அதுக்கும் ஒரு பதிவை நான் போடுறேன், கண்டிப்பாக போடுவேன். காளி மந்திரங்களை எப்படி பிரயோகம் பண்ணுறதுன்றதை கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்வேன். பொதுவாக ஒரு சிவலிங்கம் இருக்கிற இடத்துல சுற்றி ஒரு பத்து கால் தொலைவில், பத்து கால்னா ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள இன்னொரு சிவலிங்கம் இருக்கக்கூடாதுன்றது ஒரு ஐதீகம். அப்படி இருந்தால் அது லி ஏகலிங்கம் என்று அதற்கு பெயர் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. அப்போ அந்த காளியை நம்ம வந்து கும்பிடணும் அப்படின்னா அவ்விடம் வந்து எதுவும் இல்லாத ஒரு சூன்யமாக இருக்க வேண்டும். ஒரு பத்து கல் தொலைவில் அப்படின்றது வந்து ஒரு கல் தொலைவுன்றது உங்களுக்கு ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு குறைஞ்சது ஒரு நூறு மீட்டர் தொலைவில் வந்து வேறு எந்த லிங்கமும் இந்த இடத்தில் இருக்கக்கூடாது. காளியை வந்து நம்ம உபாசனை பண்ணும்போது பொதுவாக வந்து சுடுகாடு, நதிக்கரை, கோயில், வீடு, அரசு விழும் போன்ற அடியில், விருட்சங்களோட அடியில் தோல், கம்பளம், தர்ப்பை, மஞ்சள் வஸ்திரம், கருப்பு வஸ்திரம் போன்ற ஆசனம் ஆசனத்தில் ஒரு கீழே போட்டு ஆசனம் போட்டு அமர்ந்து இந்த மந்திரங்களை நம்ம வந்து ஜபம் பண்ணலாம். இதுக்கு ரொம்ப ஒரு விஷயம் என்னன்னா, சூட்சமான விஷயம் என்னன்னா, அலங்காரமான வீடு, மலைச்சிகரம், கடற்கரை வந்து ரொம்ப ஒரு உச்சித்தமாக கருதப்படுகிறது இந்த மந்திர ஜபத்தை பண்ணும்போது. இந்த மகா மந்திரத்தை வந்து ஒரு குருவிடம் உபதேசம் செய்து தூய்மையான ஒரு வெள்ளை வஸ்திரம் தரித்து தானப்பா இந்திரியங்களை கட்டுப்படுத்தி நம்மளால் முடிஞ்ச தேனோ பாயாசமோ எல்லோ இவற்றினால நம்ம ஓமமும் தூய சித்தியுடனும் ஒரு தூய எண்ணத்துடன் மூன்று வேளையும் ஜப பூஜை, குறிப்பாக நடு இரவில் பூஜை செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். பொதுவாக வந்து இந்த காளியை கும்பிடும்போது நீங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் உங்களை பிரித்து ஏன் வைக்கிறான்னா, அவள் பிரித்து வைக்கும்போது உங்களுக்குள்ளே அவள் வந்துடுவா. இப்போ நீங்கள் மந்திரம் சொல்லும் போதே கட்டுக்கடங்காத வார்த்தைகளை உங்களால் கேட்க முடியாது. அவ்வளோ அற்புதமாக விஷயங்கள் வந்து வந்துடும், உங்களை பிரித்து வச்சிருவா. ஏன்னா இவளை நம்ம இப்போ வழிபடும் போது கண்டிப்பாக பிரம்மச்சரியம் அவசியமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நைட்டு வெத்தலை போட்டுட்டு நைட்டில் ஜெபம் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் குயிக்காக அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். பொதுவாக வந்து இவளை நம்ம வழிபடுறதுக்கு வந்து காலமோ இடமோ ஆச்சாரமோ சுத்தம் போன்ற கட்டுப்பாடு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சுத்தம்னா என்னன்னா பிரம்மச்சரியம்ன்றது வந்து கொஞ்சம் அவசியம். என்னால் முடியலை, நான் குடும்பத்தில் இருக்கணும்னா அது அவங்களோட இஷ்டம். ஆனால் ரொம்ப முக்கியமான அந்த இடத்துல ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனம் பட்டு மனசு வந்து ஒரு முகத்தில் வந்து மனம் ஒன்று ஒன்றிணைந்து அவளை சொல்கிறது தான் இங்கே ரொம்ப ஒரு விசேஷமாக சொல்லப்படுகிறது இந்த ஓலைச்சுவடிகள்லாம்.
அதோடு மட்டுமில்லாமல் இவளை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குது. பொதுவாக அந்த காளி மாதாவை வந்து நம்ம வசியம் பண்ணும்போது, நம்ம வசியம் சொல்கிறத காட்டிலையும் உபாசனை எடுக்கும்போது எந்த ஒரு பெண்ணையும் நம் தாயாகத்தான் நம்ம யோசிக்கணும். பொதுவாக வீட்டிலேயே நம்ம வந்து கடுமையான வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடாது. ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக அதை நம்ம பிரயோகிக்கும் போது கண்டிப்பாக அது நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த காளி உபாசனை எடுக்கிறேன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க, இந்த மந்திரப்பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காளி உபாசனை எடுக்கும்போது ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கணும். கட்டுப்பாடுன்னா என்ன? வாய் கட்டுப்பாடு ரொம்ப அவசியம், மனக்கட்டுப்பாடு அதை விட அவசியம். ஏன்னா அந்த காளி உபாசனை எடுக்கும்போது வந்து நம்மளை பார்க்கக்கூடாத, நம்மளை விரும்பாதவர்கள் கூட விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதம் சக்தி படைத்தவள். நமக்கு வந்து ஒரு சாதாரண மனுஷனா தெரியும், மற்றவங்களுக்கு வந்து ஒரு வசிய சக்தியை வந்து தாட்டோ ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவாள். இந்த காளி தேவியை வந்து ரொம்ப பக்தியோடு நம்ம வழிபடும் போது அவன் இந்த பிறவியில வந்து அவனோட கஷ்டங்களை நீக்கி அவளுக்கு மகா ஞானத்தை கொடுக்கக்கூடியவள் தான் இந்த காளி. இந்த மந்திரத்தை வந்து சில பிரயோகங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு நம்மளோட ஓலைச்சுவடியில். சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க மகாகாளி சித்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மயானத்தில் விரிச்ச கூந்தலோட ஒரு லட்சம் தடவை இந்த மந்திரத்தை நம்ம ஜபிக்கும் போது நிறைவேறி அரசபோகம் நமக்கு கிட்டும்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு லட்சம் தடவை எப்படி பண்ணாலும் சொல்ல முடியும்? நாற்பத்தெட்டு நாள் உட்காந்து நீங்கள் சொல்லலாம். ஒரு நாளைக்கு நீங்கள் ஆயிரத்தெட்டு தடவை நம்மளோட கூந்தலை நம்ம நம்மளோட கூந்தல் வளர்க்குறவங்க வளர்க்கலாம். இல்லை வந்து எண்ணெய் தேய்க்கக்கூடாது, சீயக்காய் போட்டு தேய்ச்சி ஷாம்பு போட்டோ நீங்கள் குளிக்கணும்னா, இந்த காலத்தில் சீயக்காய் போடுறதில்ல, ஷாம்பு போட்டு குளிக்கிறீங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லும்போது டெய்லி ஆயிரத்தெட்டு தடவை நீங்கள் சொல்லும்போது ஒரு லட்சம் தடவை வந்து நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அரச வாழ்க்கை நீங்கள் கிடைக்காத அது ஆச்சரியமான விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த செந்தாமரையில் வந்து பார்த்தீங்கன்னா தாமரையில் செந்தாமரையில் ஒரு பத்தாயிரம் முறை, பத்தாயிரத்துக்கு ஒரு முறை வந்து ஹோமம் செய்ய, பத்தாயிரம் தடவை நம்ம உரு போடுறோம் அப்படின்னா பத்தாயிரத்துக்கு ஒரு தடவை நம்ம ஹோமம் செஞ்சோம் அப்படின்னா சகல செல்வம் நம்மளை வந்து சேரும். வில்வ இலையினால் ஒரு பத்தாயிரம் தடவை நம்ம ஹோமம் செஞ்சோம்னா அரசை கூட ஆள்வோம். செவ்வரளி பூவில் வந்து ஒரு பத்தாயிரம் தடவை ஹோமம் செய்யணும்னா வசியத்தை கொடுக்கும். இந்த ஹோமத்தை பற்றி எப்படி பத்தாயிரம் தடவை சொல்கிறதுன்னு ஒரு தனியாக ஒரு பதிவு உங்களுக்கு நான் போடுறேன். இந்த மத் இந்த மந்திரத்தை வந்து மயானத்தில் பத்தாயிரம் முறை நம்ம ஜெபம் செய்யும்போது அனைத்து ஆசையும் நிறைவேறும். இது நூற்றுக்கு நூறு, நூற்றுக்கு இல்லை நூற்றுக்கு லட்சம் தடவை உண்மை. ஸோ இதில் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப அமானுஷ்யம் மட்டும் இல்லாமல் மகாகாளி தான் வித்தைகளேவோ முதல் வித்தை மகாகாளி தான். சரிங்களா? இன்னைக்கு மகாகாளியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இது சம்மந்தப்பட்ட இன்னொரு வீடியோவில் அவளோட மந்திரங்கள் எப்படி ஜெபம் பண்ணணும், என்னென்ன இடத்துல ஜெபம் பண்ணணும் அப்படின்றத ஒரு தனியாக ஒரு விளக்கமாக போடுறேன். நாளைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன ஒரு பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, தாரா தேவியோட மந்திரங்கள், அவளை எப்படி வழிபடுறது, அவளை வழிபடும் நாள பயன் என்ன கிடைக்கும் என்பதை நாளைக்கு அந்த பதிவில் போடுறேன். கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப அமானுஷ்யமாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான இந்த விஷயங்கள் வாழ்க்கையில் உங்களை நல்ல வழிப்படுத்துறதுக்கு தான் இந்த விஷயங்கள் இருக்கே தவிர, காம குரோதங்களை நீக்கி பிறரை நம் தாயாக நினைத்து நாம் செய்யும்போது இந்த காளியோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக நமக்கு கிட்டும் என்பது துளியளவும் கூட ஐயமில்லை. இந்த விஷயங்கள் உங்களிடம் சேர வேண்டும் என்பது அந்த மகா காளியோட ஒரு கட்டளை. அதனால் தான் இந்த பதிவுகளை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன்ப்பா. சரிங்களா? மீண்டும் நாளை வந்து இந்த தாராதேவியோட மந்திரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். புதுசாக வர்றவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து மற்றவங்களுக்கு இது வந்து மானிட்டைஸ் ஆகும். ஸோ நாளைக்கு வந்து இந்த காளியை பற்றி, காளியோட மந்திரங்களை பற்றி ஒரு தனி பதிவு உங்களுக்கு போடும்போது அதில் பல விஷயம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அவளோட மந்திரம் எந்த மந்திரம் சொல்லலாம், எத்தனை தடவை சொல்லலாம், அவளை எந்த இடத்துலேருந்து சொல்லலாம், எப்படி பண்ணலாம், என்னென்ன அந்த இடத்துல படையல் வைக்கணுன்றதை நாளைக்கு உங்களுக்கு அந்த பதிவை உங்களுக்கு நான் சொல்கிறேன். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது காளி பைரவ சித்தராகிய சாய் சதீஷ்குமார் என்பதை இந்த இடத்தில் மிக அன்போடும் பண்போடும் பணிவோடும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.